எந்த நோய்க்கு எந்த மூலிகையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என தெரியுமா? நம் இந்தியாவில் கணக்கிலடங்கா அற்புத மூலிகைகள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் அவை மிகச் சாதாரணமாக சாலையோரத்திலும் வேலிகளிலும் வளர்கின்றது. நம் அதிர்ஷ்டம். ஆனால் நாம் எத்தனை பேர் அந்த மூலிகைகளின் குணங்கள் பற்றி தெரிந்து வைத்திருக்கிறோம்? பலவித நோய்களை தீர்க்கக்கூடிய மிகச் சாதாரணமாக விளையக்கூடிய செடிகள்தான் அரிய நோய்களையும் ஆபத்தையும் போக்குகின்றன. அவற்றை பற்றியும் அதன் நன்மைகளை பற்றியும் இனி காணலாம். அருகம்புல் மூல வியாதியை குணப்படுத்தும், விஷத்தின் வீரியத்தை முறிக்கும், அல்சர் வராமல் காக்கும், ஆஸ்துமா சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். நிலவேம்பு காய்ச்சல் மற்றும் கபம் அகற்றும், தலையில் நீர் கோர்த்திருந்தால் அதனை வற்றச் செய்யும். வல்லாரை ஞாபக சக்தியை அதிகரிக்கச் செய்யும், காமாலைக்கு மருந்தாகிறது, மலச்சிக்கலை குணப்படுத்தும். நெல்லிக்காய் பித்தத்தை தணிக்கும், இரத்த சோகையை குணப்படுத்தும், கபத்தை கரைக்கும், மூலம் சர்க்கரை வியாதி நீங்கும். வெந்தயம் பித்தத்தையும் உடல் சூட்டையும் தணிக்கும், சர்க்கரையை கட்டுப்படுத்தும், காச நோய்க்கு மருந்தாகும். ரோஜாப்பூ இதயத்தை பலப்படுத்தும், கல்லீரல், நுரையீரல் மற்றும் சிறுநீரக கோளாறுகளை குணப்படுத்துகிறது, வயிற்றுப்போக்கை சரி செய்கிறது. திரிபலா சூரணம் வாய்ப்புண்ணை ஆற்றுகிறது, மலச்சிக்கலை குணப்படுத்தும், கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராமல் தடுக்கிறது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.